Hi hello friends, welcome to my channel. Today recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாதம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. கருவேப்பிலை சாதம் சாப்பிட்டிங்கன்னா அந்த முடி கொஞ்சம் நல்லா வளரும். இது வந்து மருத்துவ குணம் கொண்டது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் மிளகு வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெந்தயம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூனு, அடுத்து ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகாய் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லை லைட்டாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. அது ஓரளவுக்கு செவந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு கத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு, நல்லா வதங்கி வந்திருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா தூள் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சோடனே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடுகு லைட்டாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, அடுத்தது மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதோட வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினோடனே நம்ம அந்த அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடி சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இதோட வந்து லைட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வேணும்னா இந்த டைமில் லைட்டாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், வேணான்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.